நம்ம நூற்றி இருபத்தொன்று சிங்காநல்லூர் தொகுதியுடைய ஏஆர்ஓ பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் ஏழரை மணி அளவுக்கு பர்க்ஸ் ஸ்கூல் ஜங்ஷன் கிட்ட பறக்கும் படை பிரிவினர் வந்து சோ வாகன சோதனை ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு வண்டியில் நகைகளை வந்து ஏர்போர்ட் எடுத்துகிட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சரியான ஆ ஆதாரங்கள் இல்லாதனால அதை பறிமுதல் பண்ணி இங்கே ஆஃபீஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நாங்கள் பிரித்து பாக்ஸில் ஒரு நாலு பண்டில் இருந்தது. அதை வந்து நாங்கள் பிரித்து பார்த்து இது பண்ணியிருக்கோம். அதோடய மதிப்பு வந்து சுமார் மூணு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் மதிப்பு இருக்குது. சுமார் ஐந்தரை கிலோ இருக்குது. அது அதில் வந்து நாங்கள் இப்போ ட்ரெஷரியில் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து உரியவங்க வந்து சரியான ஆதாரத்தை கொடுத்து மாவட்ட ஆட்சியரோட ரிலீஸ் ஆர்டர் பெற்று அதை வந்து அவங்க வாங்கிக்கலாம்.
மேடம், எந்த இடத்துல பிடிச்சிங்க? எத்தனை பெட்டிகளில் வந்துச்சு? அதை
அதான் சொல்லிட்டேன்.
அது நகை என்னெல்லாம் இருந்தது? சொக்க தங்கமா?
நகை நகைகள் வந்து தங்கம் மற்றும் வைர நகைகள் நகையாக தான் இருந்தது. அது வந்து செயின், டாலரு, கம்மல், மோதிரம் இந்த மாதிரியான இருந்தது.
விசாரணையில் இவங்க எங்கிருந்து கொண்டு வர்றதா தெரிவிச்சிருக்காங்க மேடம்.
இங்கே நகைக்கடை இவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க ஆர்டர்ஸை பேஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை வந்து ஃப்ளைட் மூலிமா அனுப்புகிறாங்க டெல்லி மற்றும் மும்பை பகுதியில் உள்ளவங்களுக்கு. அவ்வளோ.
அந்த கம்பெனி யார் கொண்டு போனாங்க ஏஜென்சி?
என்ன என்ன ஏஜென்சி சொன்னீங்க? அது ஆம்பி ஏஜென்சி.
நன்றி.
அவ்வளோதான் சார்.
Okay madam.